விசாரணை நடந்து அவங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. இந்த வழக்கை மீண்டும் தூசி தட்டி எடுத்து மறு விசாரணைக்கு உத்தரவிடணும், முறையா புலனாய்வு செய்யணும்னு கோரிக்கை வைக்கிறீங்களா?
நான் தண்டனை கொடுத்ததை வரவேற்கிறேன். என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, நிர்மலா தேவி மாணவிகளை தவறான முறையில் தவறான பாதைக்கு அவர் பயன்படுத்த முயற்சி செய்தாருங்கிறது தான் வழக்கு. அந்த வழக்குக்கு தான் தண்டனை. அது யாருக்காக பண்ணார் அவர்? அந்த அம்மா யாருக்காக பண்ணாங்க? அந்த முயற்சியை ஏன் எடுத்தாங்க? அந்த முயற்சி எடுக்க சொல்லி தூண்டியது யார்? அந்த அம்பை எய்தவர் யார்? அந்த அம்பை எய்தவர் யார் என்பது எல்லா ஊடகத்துக்கும் தெரியும், தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும். அது ஏன் விசாரணைக்கு வர மாட்டேங்குது? அப்ப சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படிங்கிறது உண்மை என்று சொன்னால், அப்போ அதிகாரத்தில் இருந்தால் அவங்க பக்கம் சட்டம் பாயாது, சாதாரண பக்கம் சட்டம் பாயும் அப்படின்னா இது ஒருதலை பட்சமான ஒரு தீர்ப்பு. இந்த அம்மாவுக்கு நாதி இல்லை, அவ்வளவுதான்.
முன்னாள் ஆளுநர் மீது நீங்க குற்றம் சாட்டுறீங்களா?
எனக்கு தெரியாது.
அதனால மறு விசாரணைக்கு உத்தரவிடணும்னு கோரிக்கை வைக்கிறீங்களா?
நான் அந்த நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியதை நான் வரவேற்கிறேன். அதே நேரத்தில் நீதிமன்றம் பரிசீலிக்க வேண்டிய விஷயம், இந்த அம்மா யாருக்காக அந்த முயற்சியை மேற்கொண்டாங்க? நிர்மலா தேவி பேராசிரியர், அவங்க ஒன்றும் விவரம் தெரியாதவங்க அல்ல. அவங்க ஏதோ ஒரு பதவி உயர்வுக்காக ஒரு முயற்சியை மேற்கொண்டிருக்கிறாங்க. அந்த பதவி உயர்வு கிடைக்கும்னு சொன்னது யாரு? எனக்கு இந்த மாதிரி நீ பண்ணி கொடு, உனக்கு நான் பதவி உயர்வு தர்றேன்னு சொன்னது யாரு? அந்த பெரிய மனிதர் யாரு? ஏன் அந்த பெரிய மனிதர் விசாரணைக்கு உட்படுத்தப்படலை? அதுதான் என்னுடைய கேள்வி. அது யார், ஏதோ நீங்கள் யாரையோ சொல்றீங்க, எனக்கு தெரியாது. வெயில் நகரமாக சொல்லப்படுவது வேலூரை தான் இதுவரைக்கும். ஆனால் இந்த ஆண்டு இதுக்கு நேர் மாறாக ஈரோடு தான் தமிழ்நாட்டிலேயே அதிகபட்ச வெயில் ஈரோட்டில் தான் அப்படின்னு வர்றது வியப்பாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. இது என்ன காரணம் என்று கண்டறியப்பட வேண்டும். எதனால் இந்த சூழல் இந்த இப்படி திடீர்னு இத்தனை வருஷமாக இல்லாமல் திடீர்னு குறிப்பாக இந்த ஆண்டு தமிழ்நாட்டிலேயே அதிகபட்ச வெப்பம் ஈரோட்டில் தான், ஈரோடு மாவட்டத்தில் அப்படிங்கிறது குறித்து ஆய்வு செய்யப்பட வேண்டும். வேற ஒன்றும் நான் சொல்லலை, ஆய்வு செய்யப்பட வேண்டும். ஏன் இப்படி திடீர் மாற்றம் ஏற்பட்டிருக்கு, எந்த பாதிப்பினால் இந்த மாற்றம் உருவானது என்பது குறித்து ஆய்வு செய்து அதற்குரிய தீர்வை எட்ட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன், அரசை கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக முதற்கட்ட வாக்குப்பதிவில் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளுக்கும் நடந்து முடிந்திருக்கிறது. பொதுவாக தேர்தல் பிரச்சாரங்களில் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தங்களுடைய தேர்தல் அறிக்கைகள் குறித்தும் மற்ற கட்சிகளை அரசியல் ரீதியாக விமர்சிப்பதும் வழக்கம்.
நடப்பது நாடாளுமன்றத்திற்கான தேர்தல். ஆகவே ஒன்றிய அரசு கடந்த 10 ஆண்டுகளில் அது கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று பொதுவாக எல்லா எதிர்க்கட்சிகளும், இந்தியா கூட்டணி உள்ள கட்சிகள் பாஜக விமர்சிக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி, அதற்கு தலைமை தாங்குகிற நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 10 ஆண்டுகளில் நாங்கள் என்ன செய்திருக்கிறோம் என்பதை மக்களுக்கு சொல்ல கடமைப்பட்டவர்கள். குறிப்பாக 2014, 2019 தேர்தல்களில் மக்கள் கொடுத்த வாக்குறுதிகள், நாங்கள் இவைகளையெல்லாம் நிறைவேற்றியிருக்கிறோம், மீண்டும் எங்களுக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்பதற்கு அவர்களுக்கு உரிமை உண்டு. ஆனால் அதற்கு நேர் மாறாக முதற்கட்ட வாக்குப்பதிவு குறிப்பாக தமிழ்நாட்டில் நடந்து முடிந்ததற்கு பிறகு அடுத்தடுத்த கட்ட தேர்தல் பிரச்சாரங்களில் நாட்டினுடைய பிரதமர், தலைமை அமைச்சர் அவர் வகிக்கிற பொறுப்புக்கு ஏற்ற முறையில் அல்லாமல் வேறு விதமாக மக்களை பிளவுபடுத்தக்கூடிய முறையில் பேசுவது என்பது நாகரிகம் அல்ல. பொதுவாக இது எல்லா கட்சிகளுமே கண்டித்திருக்கின்றன. கட்சிகள் மட்டுமல்ல, ஊடகங்களும் மிக கடுமையாக விமர்சனம் செய்கிறது. குறிப்பாக நாடு ஏற்கனவே ரணப்பட்டு நிற்கிறது. விடுதலைக்கு போராடிய பொழுது இந்தியா பாகிஸ்தான் என்கிற பிரிவினை இல்லாமல், இந்து முஸ்லீம் என்கிற பிரிவினை இல்லாமல் ஒன்றுபட்டு போராடிதான் விடுதலை போராட்டத்திலே பங்கு பெற்றோம். ஆனால் விடுதலை என்று வந்த பிறகு நாடு ரெண்டானது, பிறகு ரெண்டு மூன்றானது. இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் என பிரிக்கப்பட்டிருக்கிறது. மத அடிப்படையில் இந்த பிரிவினை ஏற்பட்டது என்பது எல்லோருக்கும் தெரியும். இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்கள் செய்கிற பிரச்சாரம் என்பது மேலும் நாட்டை துண்டாக்கி விடுமோ என்கிற ஒரு அச்சம் நிலவுகிறது. ஏற்கனவே RSS இயக்க தலைவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், அந்த கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக தொடர்ந்து பேசி வருகிறார்கள். அவர்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்றெல்லாம் கூட பேசியிருக்கிறார்கள். அவர்கள் பாகிஸ்தானுக்கு செல்லட்டும் என்றெல்லாம் பேசியிருக்கிறார்கள். அவ்வாறு பேசியதெல்லாம் எல்லா ஊடகங்களிலும் வந்தது. அதை எல்லோரும் கண்டித்திருக்கிறார்கள். ஆனால் அத்தகைய பேச்சை இன்றைக்கு பிரதமருடைய உரை உறுதிப்படுத்துவதாக இருக்கிறது. ஒரு பிரிவினைவாத பேச்சை உறுதிப்படுத்துவதாக இருக்கிறது. நாடு ஜவஹர்லால் நேரு தொடங்கி மன்மோகன் சிங் வரை பல பிரதமர்களை நாடு சந்தித்திருக்கிறது. எந்த ஒரு பிரதமரும் இவ்வளவு மோசமாக தேர்தல் பிரச்சாரத்தில் பங்கு பெற்றதே கிடையாது. தேர்தலில் வெற்றி தோல்வி என்பது சகஜமான ஒன்று. மக்கள் அளிக்கிற தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. மக்கள் என்ன தீர்ப்பு வழங்குகிறார்களோ அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆட்சி மாறி மாறி வரும். காங்கிரஸ் கட்சி 67 வரையில் நாட்டை ஏகபோகமாக ஆண்ட கட்சி. எல்லா மாநிலங்களிலும் காங்கிரஸ் ஆட்சி தான், ஒன்றியத்திலும் காங்கிரஸ் ஆட்சி தான். ஆனால் 67இல் 8 மாநிலங்களிலும் காங்கிரஸ் தோற்றது. 77இல் ஒன்றியத்திலும் ஆட்சியை இழந்தது. அதே கட்சி திரும்பவும் ஆட்சிக்கு வந்திருக்கிறது. அதே போல பாரதிய ஜனதா கட்சி தொடக்கத்தில் 2 இடங்களில் தான் வெற்றி பெற்றது. பிறகு அந்த கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கிறது. 13 மாத ஆட்சி, அப்புறம் 5 ஆண்டுகள் வாஜ்பாய் தலைமையில் ஆட்சி, இப்போ மன்மோகன் இவர் மோடி தலைமையில் ஆட்சி என்று நடைபெறுகிறது. ஆகவே தேர்தலில் வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்பதற்காக எதை வேண்டுமானாலும் சொல்லலாம், ஒரு மக்களிடத்தில் ஒரு மோதலை உருவாக்குகிற முறையில் பேசலாம் என்று பேசுவது முற்றிலும் ஒரு ஜனநாயகத்திற்கு, அரசியலமைப்பு சட்டத்திற்கு, நாம் நாடு ஏற்றுக்கொண்டிருக்கிற மதச்சார்பின்மை கொள்கைக்கு எதிரானதாகும். ஏன் இப்படி அவர் பேச தொடங்கி இருக்கிறார் அப்படின்னா, இந்த முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்ற இடங்களில் அவருக்கு சாதகமாக இல்லை. எது சாதகமாக இருக்கு சாதகமாக இல்லைங்கிறது அவருக்கு நன்றாகவே தெரியும். நாம் சொல்வதை காட்டிலும் இதை முற்றாக அறிவதற்குள்ள வாய்ப்பான இடத்தில் அவர் இருக்கிறார். உளவுத்துறையின் மூலமாக அறிந்து கொள்ளக்கூடிய இடத்தில் அவர் இருக்கிறார். அந்த தோல்வி அதில் ஏற்பட்டிருக்கிற தனக்கு தமிழ்நாட்டிற்கு 9 முறை அவர் பிரச்சாரத்திற்கு வந்து பிரச்சாரம் செய்தார். ஆனால் எதுவும் பயனளிக்கவில்லை என்கிற அந்த தோல்வியில் ஏற்பட்டிருக்கிற அந்த அதிருப்தி அது வெறித்தனமாக மாறி அடுத்தடுத்த கட்ட தேர்தல்களில் தான் வாக்குகளை பெற்றுவிட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இவ்வாறு அவர் பேசுகிறார். தோல்வி பயத்தால் ஏற்பட்டிருக்கிற பிரச்சனை. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, சடுகுடு விளையாட்டு, கபடி விளையாட்டு நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்மளும் எல்லாரும் பங்கு பெற்றிருப்போம், அல்லது வெளியில இருந்தாவது குறைஞ்சபட்சம் பார்த்திருப்போம். அதில் 2 டீம், உதாரணத்துக்கு சிவப்பு அணின்னு ஒரு அணி, காவி அணின்னு ஒரு அணின்னு 2 அணின்னு வச்சுங்க. சிவப்பு அணி வெற்றி பெற்று வரும், காவி அணி தோற்கும். நடுவர் வந்து கடைசி நேரத்தில் இன்னும் 5 நிமிடங்கள் தான் இருக்கிறது அப்படின்னு விசிலடிச்சு சொல்ற பொழுது தோற்று கொண்டிருக்கிற அணி, காவி அணி உடனே ரீச் போட அப்படிம்பாங்க. கோபத்துல, ஆத்திரத்துல, எரிச்சல்ல ஒரு வெறியாக அதை மாறி ரீச் போடு அப்படிம்பாங்க. அதாவது கோர்ட்டு எல்லையை தாண்டாம ரீச் போட அப்படிம்பாங்க. மொத்தமா 7 பேர் அவுட் ஆவாங்க. 9 பாயிண்ட் சிவப்பு அணிக்கு கிடைக்கும். அது மாதிரிதான் இன்னைக்கு மோடியினுடைய பிரச்சாரம் என்பது தோல்வி அடைந்து விடுவோம் என்கிற எரிச்சலில், கோபத்தில், ஆத்திரத்தில் எதையாவது சொல்லி மக்களை பிளவுபடுத்தி வாக்குகளை பெற்றுவிடலாம் என்கிற அந்த முயற்சி என்பது மிக மிக மோசமான ஒரு தரம் தாழ்ந்த முயற்சியாகும். இத்தகைய பேச்சு குறித்து தேர்தல் ஆணையத்திடம் புகார் தெரிவிக்கப்பட்டது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பொதுச் செயலாளர் கடிதம் கொடுத்திருக்கிறார், பிரதமருடைய பேச்சை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கடிதம் கொடுத்திருக்கிறார். அதே போல காங்கிரஸ் கட்சி கடிதம் கொடுத்திருக்கிறது. மற்றவர்கள்லாம் கடிதம். தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. புகார் யார் மீது கொடுக்குறோமோ அவர் மீது நடவடிக்கை எடுக்காம நாங்கள் நட்டாவுக்கு நோட்டீஸ் அனுப்புறோம்னா அது என்ன இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் இப்படி செயல்பட்டது கிடையாது. யார் மீது புகாரோ சம்பந்தப்பட்டவர்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து அவர் அழைத்து விசாரித்து அது சரி என்று சொல்லலாம், அல்லது தவறு என்று சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆனால் நோட்டீஸ் கொடுக்கறதே சம்பந்தப்பட்டவருக்கு கொடுக்காம அந்த கட்சியினுடைய தலைவருக்கு நோட்டீஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறது நான் அறிந்த வரையில் எந்த தேர்தல் ஆணையம் இப்படி செயல்பட்டதில்லை. இதை நியாயப்படுத்துவதற்கு அதே மாதிரி ராகுல் காந்தி பேசியது குறித்து பாஜக புகார் தெரிவித்திருக்கிறது, அதுக்கு காங்கிரஸ் கட்சிக்கு நோட்டீஸ் அனுப்பப்படுகிறது. இது என்னன்னு தெரியல. யார் மீது குற்றம் சுமத்துகிறோமோ சம்பந்தப்பட்ட வரை அழைத்து விசாரிப்பதற்கு மாறாக நேர் மாறான முறையில் தேர்தல் ஆணையம் செயல்படுவது என்பது தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு ஐயப்பாட்டை தெரிவிக்கிறது. வாக்குகள் எண்ணுவது சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கில் எல்லாவற்றையும் நீங்கள் சந்தேகப்படக்கூடாது என உச்சநீதிமன்றம் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறது. எல்லாவற்றையும் சந்தேகப்படக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் சொன்ன கருத்து சரிதான். ஆனால் தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்கிற நடவடிக்கை என்பது ஐயப்பாட்டை ஏற்படுத்தும். தேர்தல் ஆணையத்தை எப்படி அமைக்க வேண்டும் என்பதற்கான குழு எப்படி இருக்க வேண்டும், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, பிரதமர், எதிர்கட்சி தலைவர் கொண்ட மூவர் கொண்ட குழு பரிந்துரை செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் தனக்கு இருக்கிற பெரும்பான்மையை பயன்படுத்தி அதை மாற்றி பிரதமர், பிரதமரால் நியமனம் செய்யக்கூடிய ஒன்றிய அமைச்சர், எதிர்கட்சி தலைவர், மூவர் கொண்ட குழு, அதில் பெரும்பான்மை முடிவடைய அடிப்படையில் முடிவெடுக்கப்படும். இதுவே உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு நேர் எதிராக போயிடுச்சு. அப்ப தேர்தல் ஆணையத்தின் மீது மக்கள் வைத்திருக்கிற அந்த நம்பகத்தன்மை அதுவே தொடர்ச்சியாக கேள்விக்குறி ஆகி கொண்டு இருக்கிறது. இவையெல்லாம் ஜனநாயகத்திற்கு உகந்ததல்ல. இது ஜனநாயகத்திற்கு நேர் எதிரான ஒரு பாதையில் இட்டு செல்லக்கூடிய நடவடிக்கைகளாக இது அமைந்திருக்கிறது. திரு நரேந்திர மோடி அவர்கள் தனது தேர்தல் பிரச்சார முறை, ஒரு அணுகுகிற முறை எல்லாம் எதை முன்னுதாரணமாக கொண்டிருக்கு என்று சொன்னால் ஹிட்லரை முன்னுதாரணமாக கொண்டிருக்கிறது. ஹிட்லர் வழியை நரேந்திர மோடி பின்பற்றுகிறார். ஹிட்லர் என்ன வழியை பின்பற்றினார் என்பது எல்லோருக்கும் தெரியும். எப்படி முடிந்தது என்பதும், இரண்டாம் உலகப் போர் எப்படி முடிந்தது என்பதும் அந்த உலக வரலாறு எல்லாருக்கும் தெரியும். அதே பாணியை, அதே முறையைத்தான் இன்றைக்கு நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் மேற்கொள்வது என்பது நாட்டிற்கு உகந்ததல்ல. தேர்தலில் ஒரு கட்சி தோற்பதும் ஒரு கட்சி வெற்றி பெறுவதும் என்பது வேறு. இந்த தேர்தலில் தோற்கிற கட்சி அடுத்த தேர்தலில் வெற்றி பெறும்.
இந்த தேர்தலில் வெற்றி பெற தோற்கிற கட்சி அடுத்த வெற்றி பெறும், வெற்றி பெற கட்சி அடுத்த தோற்கும். அதுக்கான ஒரு ஜனநாயக முறை நம்ம நாட்டில் இருக்கிறது. அந்த ஜனநாயக முறையையே சீர்குலைக்கக்கூடிய நடவடிக்கைகளை நம்முடைய பிரதமர் மேற்கொள்வது மிகப்பெரிய ஆபத்து. இது நாட்டிற்கு ஆபத்து, நாட்டிற்கு கேடு விளைவிக்கக்கூடியது. ஆகவே இதை தேர்தல் ஆணையம் இனியும் கண்ணை மூடிக்கொண்டிருக்காமல் உரிய நடவடிக்கையை அவர் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.